எழுத்தாளர் சு வெங்கடேசன் அவர்களுடைய வீரயுக நாயகன் வேள்பாரி நாவல் ஒரு லட்சம் பிரதிகளை தாண்டி விற்பனையாயிருக்கிறத கொண்டாடக்கூடிய இந்த வெற்றி விழா, இந்த வெற்றி விழாவில் வேள்பாரியுடைய அந்த வெற்றி சின்னத்தை திறந்து வைத்து சூப்பர் ஸ்டார் சிறப்புரையாற்றிருக்காங்க. இதில் சூப்பர் ஸ்டாருடைய பேச்சு அப்படிங்கிறது சும்மா ஒவ்வொரு நிமிடமும் பட்டாசு தான். அவ்வளவு அற்புதமாக எப்படிலாம் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி தயாரித்து எழுதிட்டு வந்துலாம் பேசுறது கிடையாது. ஒரு ஹின்ஸ் எடுத்துட்டுலாம் அப்படியே ஃப்ளோவில் வர்றதை அப்படியே பேசுகிறாரு. அவ்வளவு யதார்த்தமாக அதில் அவ்வளவு விஷயங்கள், அவ்வளவு செய்திகள் எல்லாம் உள்ளடக்கின விதமாக ரஜினிகாந்த் அவர்களுடைய இன்ற உரை வந்து அமைஞ்சிருக்கு. முதல்ல ஆனந்த விகடன் அதை வந்து பாராட்டுறாரு. இவ்வளவு ஆண்டுகள் தாண்டியும் வெற்றி நடை போட்டுட்ருக்கு. ஆரம்பித்த காலத்திலிருந்து இப்போ வந்து என்டர்டெயின்மெண்ட் மீடியா எவ்வளவோ மாறி இருந்தாலும் கூட இதுக்கு ஏற்ற மாதிரியும் ஆனந்த விகடன் வந்து செய்திகள் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பாராட்டிட்டு ஆனந்த விகடனுடைய ஸ்ரீனிவாசன் அவர்கள் குறித்து வந்து பேசுகிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி சந்திப்போம், நிறையா ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து கூப்பிடுவார், நான் வந்து போக மாட்டேன். ஆனாலும் அப்போ கூட எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதை விரிசல் வந்ததில்லை. அதுக்கப்புறம் ஒன்று சொன்னார் super star, junior Vikatan Ananda Vikatan ரெண்டுலேயும் போட்டு கிழி கிழின்னு கிழிப்பாங்க, அதில் ரொம்ப கிழிச்சு போட்டது நம்மள தான் அப்படின்னு சொன்ன உடனே பயங்கரமான ஒரு அப்ளாஸ் அந்த அரங்கத்தில் பயங்கர ஒரு வைப்ரேஷன் ஆயிடுச்சு. ஆற வாரம் பயங்கரமாக எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நைஸாக அப்படி விகடனுக்கு ஒரு குத்து லைட்டாக, அதாவது சூப்பர் ஸ்டாரை வந்து பயங்கரமாக அவங்க வந்து மற்ற இடங்களில் விமர்சனம் பண்ணியிருக்கிறத வந்து அப்படி கிண்டலாக சூப்பர் ஸ்டார் வந்து சொல்லின விதம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ கூட எங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து விரிசல் வரல. அதேமாதிரி அவர் நினச்சிருந்தா அவருடைய பணத்தை எப்படிலாமோ அவர் செலவு பண்ணியிருந்திருக்கலாம், அவருடைய அறிவுக்கும் அவருடைய செல்வத்துக்கும். ஆனால் அவர் நிறைய எழுத்தாளர்கள் அந்த விகடன் மூலமாக அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. நிறைய வாசகர்களுக்கு படிக்கக்கூடிய அந்த ஹாபியை வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு வந்து நம்ம ஹேட்ஸ் ஆஃப் வந்து அவருக்கு சொல்லணும். எவ்வளோ வேணால் அவரை பாராட்டலாம். அதேமாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா இன்றைக்கி இருக்கிற காலத்தில் அதை மூவாயிரம் ரூபாய்க்கு விற்கணும். ஆனால் ஆனந்த விகடனில் தொடர்கதையாக வந்துருச்சுன்னா அதுக்கு விளம்பரமே தேவையில்லை அப்படின்னு சொல்லி விகடனுடைய புகழை வந்து சூப்பர் ஸ்டார் முதல்ல வந்து சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு நீயா நானா கோபிநாத் அவர்கள், அவரை வந்து பார்த்தாலே வந்து ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த நீயா நானா ஷோ வந்து அவர் எப்படி இந்த மாதிரி நடத்துகிறாரு, இவ்வளோ நல்லா கொண்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி அவரை வந்து மனசார கோபிநாத் அவர்களை சூப்பர் ஸ்டார் வந்து பாராட்டி அவருக்கும் பயங்கரமான அப்ளாஸ் சூப்பர் ஸ்டார் பாராட்ட பாராட்ட வந்துச்சு. அதேமாதிரி ஒவ்வொருத்தரையும் மேடையில் இருக்கிற எல்லாரையும் வந்து பாராட்டுறாங்க. சங்கர் அவர்களை பற்றி சொல்லும்போது சினிமாவில் ஸ்ரீதர் சார், பாலச்சந்தர் சார் இவங்களுக்கு பிறகு ஒரு வித்தியாசமான இயக்குநர்கள் அப்படின்னா பாரதி ராஜா அவர்கள், அதுக்கு தொடர்ந்து வந்து மணிரத்னம், சங்கர் இவங்க தான். அதேமாதிரி அவருடைய படங்களில் பிரம்மாண்டம் மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல விஷயங்களும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சங்கர் அவர்களை வந்து பாராட்டுறாங்க. அதுக்கு பிறகு தனக்கு ஃபங்க்ஷன்ஸ்க்கு வர சொல்லி வரக்கூடிய ப்ரெஷர், இந்த அழைப்பெல்லாம் இருக்குல்ல, அதை பற்றி ஒரு விஷயம் சொன்னார் சூப்பர் ஸ்டார். என்னென்னா, மேரேஜ் டைம்லாம் வந்துருச்சுன்னா கடுமையான ஒரு ப்ரெஷர் வந்து எனக்கு இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக மேரேஜில் கலந்துக்கணும் சார், மாப்பிள்ளை உங்களுடைய பெரிய ஃபேன், ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்துட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து வைசாக்கில் ஷூட்டிங்கில் இருப்பேன். அப்போ சார் பரவாயில்ல சார், ரெண்டு நிமிஷம் வந்துட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பொதுவாக இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸில் வந்து பேசும்போது ரொம்ப வந்து கவனமாக பேசணும். ரெண்டாவது, வேள்பாரி நாவல் வந்து நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் படிச்சிருக்கேன், ஃபுல்லாக படிக்கலை. இதை வந்து நான் ஏன் ஃபுல்லாக படிக்கலைங்கிறத அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ஒரு கேப் விட்டுட்டு, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், நம்மளுடைய அறிவு சொல்லும் என்ன பேசணும் அப்படின்னு, நம்மளுடைய திறமை சொல்லும் எப்படி பேசணும்னு, அரங்கம் சொல்லும் எவ்வளோ பேசணும்னு, அனுபவம் சொன்னோம் எதை பேசணும் எதை பேசக்கூடாது அப்படின்னு அப்படின்னு இந்த விஷயத்த சொன்னோடனே பயங்கரமான அப்ளாஸ் அங்கே. அதே மாதிரி ஈவா வேலு அவர்களுடைய புத்தகம் அந்த வெளியீட்டு விழாவில் நான் போய் கலந்துக்கிட்டு ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸை வந்து சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். அப்போ டிஎம்கே மினிஸ்டர்ஸ் எல்லாரும் அங்கே இருக்காங்க. அதை சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு இவங்க எல்லாரும் தூண்கள் மாதிரி, இவங்க வந்து சிகரம், இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்து எப்போவுமே நம்ம வந்து மதிக்க வேண்டியது அப்படின்ட்டுலாம் சொல்லலாம்னு வச்சுருந்தேன். ஆனால் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுன்னு நான் சொன்ன உடனே பயங்கரமாக அந்த அரங்கத்தில் வந்த அந்த சிரிப்பொலி இதில் வந்து நான் அடுத்து சொல்ல வச்சுருந்ததை மறந்துட்டேன். அது வந்து எனக்கு இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி நான் என்ன நானே சொல்லிக்கிட்டேன். இங்கே வரும்போது கூட மிஸ்டர் ரஜினிகாந்த் மிஸ்டேக் பண்ணிடாத, ஏன்னா இவங்கெல்லாம் கூட நினப்பாங்க, இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த விழாவை பார்க்குற இவங்க பல பேர் வந்து நினப்பாங்க, இந்த நிகழ்ச்சிக்கு வேறு யாரையாவது கூப்பிட்டுருக்கலாம், ஏன்னா எவ்வளவோ இலக்கியவாதிகள் உட்காந்துருக்காங்க, மிகப்பெரிய படிப்பாளர்கள், நிறைய படித்தவங்களாம் உட்காந்துருக்கிற இந்த விழாக்கு, ஒரு புத்தகத்தினுடைய ஒரு வெற்றி விழாக்கு நம்ம கூப்பிட்றதா இருந்தால் நடிகர்கள் யாரை கூப்பிடலாம், சிவகுமார் அவர்களை கூப்பிடலாம். ஏன்னா அவர் மகாபாரதம் அவ்வளோ கண்டினியூஸாக அவ்வளோ மனப்பாடமாக சொல்கிறார் தொடர்ந்து. கமல்ஹாசன் அவர்களை கூப்பிடலாம், அவர் அவ்வளோ படித்தவர். ஆனால் எழுபத்தஞ்சு வயசுலேயும் கூலிங் கிளாஸை போட்டு ஸ்லோ மோஷனில் நடந்துகிட்டு இருக்கிற இவர் எதுக்கு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நினைக்கலாம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் வந்து தன்னைத்தானே அந்த இடத்துல அப்படி சுய பகடி பண்ணி கொண்ட விதம் அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப ரசிக்கும்படி இருந்தது. அதுக்கு பிறகு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுக்கு சூப்பர் ஸ்டார் ஒன்று சொல்லியிருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது, இந்த சபையில் இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். ஹிஸ்ட்ரினாலே என்ன, ஹிஸ்டோரி is history அப்படின்னு ஒரு பஞ்ச் ஒன்று அடித்தார். அதுக்கு பிறகு அவருக்கு இருக்கக்கூடிய அந்த வாசிப்பு பழக்கம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் அதில் குறிப்பிட்டார். ராமகிருஷ்ண ஆசிரமத்தில் படிக்கும்போது அவருக்கு வாரம் வாரம் ஒன் ஹவர் வந்து படிக்கணும், எல்லாரும் படித்ததை சொல்லணும் எல்லாரும் முன்னாடி நின்று, அந்த டாஸ்க் இருந்தது. அது மாதிரி அம்புலி மாமா கதைகள் வந்து அவர் படித்தது, ஜெயகாந்தன் அவர்களுடைய கதையில் அவருக்கு பிடிச்ச விஷயங்கள், சாண்டிலியன், அது மாதிரி கல்கியுடைய பொன்னியின் செல்வன், ஒரு ஒவ்வொன்றுத்தையும் வந்து சூப்பர் ஸ்டார் சொன்னது மூலமாக இவ்வளோ விஷயங்கள் ரஜினிகாந்த் அவர்கள் படிச்சிருக்காருங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி வேள்பாரி படிச்சிங்களான்னு சொல்லி என்னுடைய நண்பர் வந்து கேட்டார். நானும் அதை வந்து வாங்கி ஆவலாக அதை படிக்க ஆரம்பித்தேன். திறந்த உடனே அதில் இருந்த ஓவியங்கள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஓவிய ஆசிரியருக்கும் ஒரு பாராட்டை கொடுத்தாரு. அதே மாதிரி நரசிம்மராவ் அவர்கள், அவரோட சூப்பர் ஸ்டார் வந்து பழகுற போது ஒரு அரசியலுக்கு வரலாமா வேணாமாங்கிற அந்த ஒரு கேள்விலாம் வந்து நைன்டிஸில் போயிட்டு இருந்துச்சு இந்த விவாதங்கள்லாம் அந்த காலகட்டத்தில். அப்போது நரசிம்மராவ் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க சூப்பர் ஸ்டார்ட்ட, என்னென்னா எனக்கு பாலிடிக்ஸில் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை, நிறைய புத்தகங்கள் வந்து நான் வச்சுருக்கேன், ஒரு இடத்துல வந்து மொத்தமாக குமிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதில் பாலிடிக்ஸை பற்றி அவர் சொன்னது எல்லாத்தையும் ரஜினிகாந்த் அவர்கள் மறந்துட்டார். ஆனால் புத்தகங்கள் நான் படிக்கணும்னு ஆசைப்படுற புத்தகங்கள் எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு நரசிம்மராவ் அவர்கள் சொன்ன வார்த்தை வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய மனதில் ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதுக்காகவே அவர் என்ன பண்ணியிருக்காரு, முக்கியமாக நம்ம படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சில புத்தகங்களை நான் ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சிருக்கேன், அதில் ஒன்றா இந்த வேள்பாரி நாவலை நான் வந்து வச்சிருக்கேன், அதை வந்து கண்டிப்பாக நான் வந்து முழுமையாக படிப்பேன் அப்படின்னு சொல்லி தான் படித்த வரைக்கும் அவர் வந்து உள்வாங்கின விஷயங்களை வந்து மேடையில் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லிட்டு மிச்சத்தை நான் வந்து அப்புறம் தான் படிப்பேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி வெங்கடேசன் அவர்கள் இப்போ நம்ம காலத்தில் கிடைச்ச ஒரு கல்கி அப்படின்னு அவரை புகழாரம் சூட்டியிருக்காரு. அவருடைய கள்ளம் கபடம் இல்லாத சிரிப்பு, அவருடைய சுத்தமான இதயம் இப்படின்லாம் சொல்லி அவரை ரொம்பவும் அவரை பற்றி புகழ்ந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கலைஞர் அவர்கள் அறிஞர் அண்ணாவையே அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னா அவருடைய பராசக்தி, மனோகரா, மந்திரி குமாரி இது மாதிரியான படங்கள் தான். அந்த வகையில் ஜாதி மத பேதம் இல்லாமல் கலைகளை ரசிக்கக்கூடியவர்கள், கொண்டாடக்கூடியவர்கள் அப்படின்னா அதுதான் நம்ம தமிழக மக்கள் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய ரசனையை பற்றியும் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப உயர்வாக வந்து சொல்லியிருக்காங்க அந்த நிகழ்ச்சியில். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில் ஆர்ஜே ஆனந்தி அவர்கள் சூப்பர் ஸ்டாரை வந்து அந்த அறிமுகப்படுத்தும் போது ஸ்டேஜில், அதாவது அவருக்கான ஒரு இன்ட்ரொடக்ஷன் வந்து கொடுக்கும்போது ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே வேள்பாரி அப்படின்னு நம்ம வேள்பாரியுடைய சிறப்பை சொல்லுவோம். வேள்பாரிக்கு இருக்கிற அந்த சிறப்பு எல்லாமே இன்னொருத்தருக்கும் பொருந்தும். அவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார். குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரே சூரியன், ஒரே சந்திரன், ஒரே சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு அவங்க சொன்ன விதம் இதெல்லாம் வந்து பயங்கர ஒரு அதிர்வலைகளை வந்து அந்த அரங்கத்தில் வந்து ஏற்படுத்தியது. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய என்ட்ரி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் சூப்பர் ஸ்டார் வந்து எல்லாரையும் பார்த்து அந்த ஒரு வணக்கம் சொல்லிட்டு உட்கார்ந்த விதம், ஒவ்வொருத்தராக மேடைக்கு அதுக்கப்புறம் வந்து வந்த விதம், எல்லாரும் வந்து உட்காந்தோடனே சூப்பர் ஸ்டாருக்கு விஷ் பண்ணது, சூப்பர் ஸ்டார் அவங்களுக்கு விஷ் பண்ணது, ஒவ்வொருத்தருடைய உரையையும் சூப்பர் ஸ்டார் கேட்டது, அதுமாதிரி ஒவ்வொருத்தருடைய பேரையும் மேடையில் சொல்லி அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய துறையில் செய்திருக்கிற அந்த சாதனைகள் அதோடைய ஒரு சுருக்கத்தையும் வந்து சூப்பர் ஸ்டார் சொன்னது பேசும்போது, இது எல்லாமே இந்த நிகழ்ச்சியில் ரொம்பவும் ரசிக்கும்படியாக வந்து அமைந்திருந்தது. உண்மையாகவே சூப்பர் ஸ்டார் ஒரு மிகச்சிறந்த நடிகர் மட்டும் கிடையாது, ஒரு மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர். ஒரு சபையில் எவ்வளோ நேரம் பேசினாலும் நேரமே போனது தெரியாதுன்னு சொல்கிற அளவுக்கு இந்த அரங்கத்தையே கட்டி போடக்கூடிய அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாக பேசக்கூடியவர், எந்த ஒரு செயற்கைத்தனமும் இல்லாமல். அது இன்றைய ரஜினிகாந்த் அவர்களுடைய பேச்சிலையும் ரொம்ப அற்புதமாக வெளிப்பட்டதை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் நடந்த மேலும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே தொடர்ந்து பேசுவோம். நீங்கள் இந்த வீடியோ குறித்தும் சூப்பர் ஸ்டாருடைய இன்றைய பேச்சு குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.